ஜனவரி ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
அவன் பிரச்சனை சீக்கிரம் முடியணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? ம்? ம். ஹலோ,
சொல்லுங்க ராஜசேகர்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
Wait wait wait. இப்போ லைனில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா, இல்லை அன்னைக்கு மாதிரி ரம்யாவும் இருக்காங்களா?
<laughs> யாரும் இல்லைங்க, நான் மட்டும்தான் இருக்கேன்.
சரி சொல்லுங்க,
எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
என்ன ஹெல்ப்பு?
ரம்யா உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டிருந்தால, அதை நீங்க செஞ்சு கொடுக்கணும். சரவண விஷயத்துல சம்மந்தப்பட்டவங்க யாருன்றத நீங்க கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
என்ன ராஜசேகர் விளையாடுறீங்களா? அன்னைக்கு நீங்கள் தான் இந்த விஷயத்தில் ரம்யாவுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணாதீங்கன்னு சொன்னீங்க.
அன்னைக்கு இருந்த மைண்ட் செட்ல அப்படி சொல்லிட்டேன். ஆனா யோசிச்சு பார்த்ததுக்கப்புறம் அவனுக்கு உதவி பண்றது ஒன்றும் தப்பா தெரியல. எவ்வளோ சீக்கிரமா இந்த பிரச்சனையை சரி பண்ணி அவன் மேல தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்றோமோ அது நிறைய விதத்துல நல்லது செய்யும் தோணுது. பாவம், அவன் இங்க இருந்து ரொம்ப கஷ்டப்படுறான். இந்த பிரச்சனை சரியாயிட்டா அவனும் அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு அவங்க ஊர் போயிடுவான். அவன் அங்க போனாதான் எல்லாருக்கும் நிம்மதியா இருக்கும். அதனால ரம்யா கேட்ட மாதிரியே அன்அஃபிஷியலா இந்த கேஸை விசாரிச்சு சரவணன் நல்லவன்றதை நிரூபிக்க நீங்க உதவி செய்யணும். அது போதும் எனக்கு.
என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா ராஜசேகர்? ஆ, நான் என்ன உங்கள் வீட்டு வாட்ச்மேனா? நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்கிறதுக்கு? டெபுட்டி கமிஷனர்னா நீங்கள் ஃபோன் பண்ணி எந்த ஹெல்ப்பும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் நான் கேட்டுக்கணும், இப்போ ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னாலும் நான் கேட்டுக்கணும். விளையாடுறீங்களா?
அன்னைக்கு நான் அப்படி சொன்னது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு இப்ப இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ்.
சாரி ராஜசேகர், என்னால் இது முடியாது.
ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.